உலகத்தை முற்றிலுமாய் தினம் சிலுவையில் அறைந்திடுவேன். உலகத்தை முற்றிலுமாய் தினம் சிலுவையில் அறைந்திடுவேன். சிலுவையை எடுத்தேன் பின் செல்லுவேன் அவர் காட்டும் பாதையிலே. சிலுவையை எடுத்தேன் பின் செல்லுவேன் அவர் காட்டும் பாதையிலே. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே நான் தீர்மானித்தேன் இன்றே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தம் என் வாழ்வினிலே. அர்ப்பணித்தேன் நான் அகமகிழ்ந்தேன் புது வசந்தம் என் வாழ்வினிலே. தேவ அடிச்சுவட்டில் செல்லவே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்கள். ஆண்டவர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார் என்கிற நம்பிக்கையிலே ஆழமாய் வேரூன்றி அந்த விசுவாசத்தின் மூலமாக நம்முடைய இருதயத்தின் ஆலயம் கட்டப்பட்டு ஆண்டவர் குடியமர்த்தப்படுகிற இடமாக மாறுவதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. அப்படி மாறும் பொழுது அவர் அடிச்சுவட்டை தவிர வேறு அடிச்சுவட்டையிலே நான் நடக்க மாட்டேன். அது உலகத்தை வெறுப்பதாக இருக்கும், சிலுவை சுமப்பதாக இருக்கும், ஆண்டவர் காட்டும் பாதையிலே நடப்பதாக இருக்கும். அப்படிப்பட்ட மெய்யான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கிருபை செய்வாராக. உயிர்த்தெழுந்த அந்த நாளை நினைவு கூர்ந்து ஒரு சடங்காச்சாரியமாக நாம் இதை முடித்து விட்டோம் என்றால் அது பயனற்றதாக ஆகிவிடும். எல்லா மனிதர்களும் கொண்டாடுகிற ஒரு கொண்டாட்டத்தைப் போல அது முடிவு பெற்றுவிடக்கூடாது. அது முடிவல்ல, ஆரம்பம் என்பதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய காலையிலே வாலிபர்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும் பொழுது மூன்று தலைப்பை அவர்களுக்கு நான் சொன்னேன். ஒன்று கல்வாரி, இன்னொன்று கல்லறை, மூன்றாவது கல் மனம். இந்த மூன்று காரியங்களும் ஒருவேளை நெகட்டிவாய் சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பின்பற்றுவதற்கு ஆயத்தப்படும் பொழுதுதான் 1 பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18 சொல்லப்பட்டது போல, ஆண்டவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் மரித்த அந்த மரித்தல் உயிர்த்தெழுதல் அர்த்தமுள்ளதாக அமையும்.
கல்வாரி என்பது என்னென்னா, இன்னும் ஒரு முறை நான் கல்வாரியிலே ஆண்டவரை சிலுவையிலே அறைய மாட்டேன். ஒரே ஒரு தரம்தான் அவர் கல்வாரியில் அடிக்கப்பட்டார். நான் செய்கிற பாவங்கள், மீறுதல்கள் அவரை மீண்டும் ஒரு முறை கல்வாரியிலே சிலுவையில் அடிப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும். என்னுடைய அனைத்து ஆசைகளும் என்னுடைய அனைத்து இச்சைகளும் சிலுவையிலே அறையப்படுவதன் மூலமாக நான் மீண்டும் ஒரு முறை ஆண்டவரை சிலுவையிலே அறையக்கூடாது. நான் தான் சிலுவையில் அறையப்படணும். ஆசை இச்சைகளை குருசிலே கொன்றவர் என்கின்ற அடையாளத்தோடு கூட நான் வாழ வேண்டுமே ஒழிய மீண்டும் ஒரு முறை சிலுவையிலே ஆண்டவரை அறையக்கூடாது. இது முதல் கல்வாரி என்று சொல்லி நினைக்கும் பொழுது நானும் நீங்களும் தியானிக்க வேண்டிய, அபியாசப்படுத்த வேண்டிய, அனுபவிக்க வேண்டிய ஒரு காரியம். இரண்டாவது, கல்லறையிலே மரித்தவர்களை தான் வைப்பாங்க. அவர்களால் இனி பிரயோஜனம் இல்லை, ஒரு செயலும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கோ நிரந்தர கல்லறை அல்ல, இரவல் கல்லறை தான். அரிமத்தியனாகிய யோசேப்பினுடைய கல்லறை தான் இரவலாக கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அவர் உயிர் தெழுவார் என்பது அவருக்கு தெரியும். மற்றவர்களுக்கு ஒருவேளை அறிய முடியாதபடி இருந்தாலும் நிரந்தரமான கல்லறை நமக்கு தேவையில்லை. அவரை பின்பற்றுகிற எனக்கும் உங்களுக்கும் கல்லறையிலே இருக்கப்படுகிற பிணங்க மரித்தவர்களைப் போல அல்ல, பூமியிலே வாழும்போது உயிரோடு இருக்கின்ற ஒரு மக்கள் எப்படி இருப்பார்களோ அப்படி வாழ வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை போல வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. ஒருவேளை மீண்டும் ஒரு முறை சிலுவையில் அடிக்க மாட்டேன், கல்லறையில் வைக்கப்பட்ட மரித்தவரைப் போல நான் தூங்கி நிரந்தர தூக்கத்தில் இருக்க மாட்டேன், விழித்திருப்பேன் இயேசு கிறிஸ்துவை போல என்று தீர்மானம் எடுப்போம். மூன்றாவது கல்மனம். அந்த கல்லறையை மூடி மூடி வைக்கப்பட்ட கல்லானது அசைக்க முடியாது. அதுவும் பெண்களால் அசைக்க முடியாது. அதிகாலையிலே சென்று பார்த்தவர்கள் பெண்கள் தான். அவருடைய ஒரே ஏக்கம் என்னென்னா, அந்த கல்லறையை எப்படி நாங்கள் தள்ளி ஆண்டவரை பார்ப்போம். ஒருவேளை இன்றைக்கு அந்த கல்லறையின் கல் தடையாக இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியாதே அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அவர்கள் போவதற்கு முன்பாகவே கல்லறையின் கல்லானது புரட்டி தள்ளப்பட்டிருந்தது. என்னுடைய மனமும் கூட கல்மனமாக இல்லாதபடி, பிறர் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு தடையாக இருக்காதபடி நல் மனமாக இருக்கும் பொழுது எல்லோரும் என் மூலமாக என்னிலே இயேசுவை பார்க்க முடியும். ஆகையாலே மீண்டும் ஒரு முறை சிலுவையிலே நான் ஆண்டவரை அடிக்க மாட்டேன், நான் கல்லறை மனிதனைப் போல இருக்க மாட்டேன், உயிர் தெழுவேன். கல்லறையின் கல்லை போல நான் மற்றவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு தடையாக இருக்க மாட்டேன். என் உள்ளம் ஆண்டவர் வசிக்கின்ற ஆலயமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுப்போம். மீண்டும் ஒரு முறை உயிர்த்தெழுதலின் பண்டிகை கொண்டாடுகிற நாம் அதை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்வோம். அனைவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அறிவிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.